Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் வெங்கட்ரமணன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீங்கள் வந்து ஒரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர். நான் நேயர்களுக்கான ஒருத்தனாக இந்த கேள்வி உங்கள்கிட்ட முதல்ல கேட்குறேன். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஒரே நாளில் இறங்கி நடந்துடலாம், அடுத்த நாள்லேயே சரியாயிடும், எண்பது வயசுக்காரர் சரியானாங்கன்னு மருத்துவர் சொல்கிறத பார்க்குறோம். ஒன்று ரெண்டு அனுபவங்களையும் பார்க்குறோம். நான் இங்கே மருத்துவருடைய பார்வையிலேருந்து வேறுபடுறேன். இந்த சர்ஜரியை பண்ணவங்களில் நிறைய பேர் இல்லைங்க பாடாப்படுறேங்க, ஆறு மாதம் ஆகுதுங்க, அதெல்லாம் இயற்கைக்கு எதிராக எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணியிருக்கோம், அவ்வளோ ஈஸியெல்லாம் செட் ஆகுது அப்படின்னு அப்புறம் சொல்கிறாங்கங்க. அதோட ஃபிசியோதெரப்பி பண்ணுறவர் பண்ணுற வழியில் உயிர் போகுதுங்க, இப்போ தான் லேசாக பாத்ரூம் போகிறவாக மூவ் பண்ணியிருக்கேன், சேருக்காக மூவ் பண்ணியிருக்கேன் சொல்லுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இதில் நான் குற்றத்துக்கு வரல. என்னுடைய கேள்வி எங்கே வருது அப்படின்னா, எல்லா சர்ஜரியிலையும் நமக்கு ரிசல்ட்ஸ் உடனே கிடைக்காதா? தேய்மானத்தை பொறுத்து, சர்ஜரியை பொறுத்து அந்த ரிசல்ட்டு மாறுபடுதா? அல்லது அவங்களுடைய உடல் அமைப்பு ஒபிஸாக இருக்காங்க, அல்லது அவங்களுக்கு இருக்கிற கோமாபிலிட்டிஸ் இதை பொறுத்து ஒருத்தருடைய ரிசல்ட்டு மாறுபடுதா? மருத்துவர்கள் ஸ்டாண்டர்டாக ஒரு ரிசல்ட்டை வச்சுருந்தாலும் நீங்கள் இதில் முழுமையாக குணமடைகிறங்கிறது உங்களுடைய உடலை பொறுத்த ஒரு விஷயம், அடுத்தது மனதை பொறுத்த ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸில் தான் மருத்துவம் இதை பார்க்குறா. இதை எனக்கு தெளிவுபடுத்துங்க டாக்டர்.
I think நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க. எல்லாருக்கும் எல்லாரோட உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேர் ஒபிசிட்டி இருக்கும், பல விதமான கோமார்பிட் கண்டிஷன்ஸ் இருக்கும், மூச்சு திணறல் இருக்கும், மசில்ஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். So that is the main condition. என்னென்னா வந்து மூட்டு வலின்னு இருக்கும்போது முக்கால்வாசி பேருக்கு வந்து என்னென்னா வந்து இந்த மூட்டு வலி ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆறு மாதக்கணக்காக ரொம்ப வருஷமாக இருக்கும்போது அவங்க நட நிற்கிறது எல்லாமே குறைஞ்சி போய்டுது. இந்த குறைவாக நடக்கிறது இருக்கிறனாலே வந்து அவங்களோட சதை மசில்ஸ் எல்லாமே வந்து சில ரொம்ப வீக்காகிடுது. ஸோ நம்ம ஆப்ரேஷன் பண்ணி நம்ம வெறும் மூட்டை தான் மாற்றுறோமே தவிர உள்ளே இருக்கிற அந்த சதை மசில்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஒன்றும் பண்ணுறதில்ல. அதுக்கு தான் ஃபிசியோதெரப்பின்னு எக்ஸசைஸ் பண்ணி அதை மறுபடியும் கொண்டாடணும். அது இது ஒருத்தர் ஒருத்தருக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சில பேருக்கு ரொம்பவே மசில்ஸ் வீக்காக இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்க டக்குன்னு எழுந்து நடந்துருவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா வந்து ஒரு மனுஷன் எடுத்திங்கன்னா ஜென்ரலி வந்து ஒரு நல்லதாக எதாவது நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது நிறைய பேருக்கு சொல்ல மாட்டாங்க.
ஆனால் ஏதோ கெட்டதாக நடந்துச்சுன்னா வரவன் பூரா எல்லார்ட்டையும் சொல்லிடுவாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு பேட் news தான் நிறையா தெரியுமே தவிர குட் news பற்றி உங்களுக்கு ரொம்ப நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அதை அட்வர்டைஸ் பண்ண மாட்டாங்க. அதில் என்னென்னா வந்து நம்ம சொசைட்டியில் எஸ்பெஷலி ரொம்ப பேசி ஏதோ கண்ணு விழுந்துருமோ அப்படின்னு உள் மனசு நமக்கு சொல்லுவோம். நம்மளும் ரொம்ப பேச மாட்டோம். ஆனால் ஏதாவது நல்லா ஆகலைன்னா எல்லார்ட்டையும் நம்ம சொல்லிட்டு போவோம்.
ஒரு சர்ஜரி அப்படிங்கிறது தேய்ந்த மூட்டை நீங்கள் மாற்றி வச்சிடுறீங்க, அது ஒரு ஃபாரின் பாடி. நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு மூட்டை இன்னொரு இடத்துல அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டோ அகற்றிட்டோ இன்னொரு மூட்டை வைக்கிறதுங்கிறது ஒரு மாற்று அறுவை சிகிச்சை. ஆனால் அது வெறும் மூட்டு சார்ந்த விஷயம் அல்ல. அதை சுற்றி இருக்கிற பல விஷயங்கள் அதை அடாப்ட் பண்ணணும்.
அடாப்ட் பண்ணும்.
அதை சார்ந்த எலும்புகள், தசைகள், நரம்புகள் எல்லாம் சேர்ந்து அதை அடாப்ட் பண்ணணும். யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு ஃபாரின் பாடியை ஒருத்தர் உடம்புல வைக்கும் பொழுது அந்த அறுவை சிகிச்சை மேற்கொண்டவருடைய உடல் எவ்வளவு நாட்களில் குறைந்தபட்சமாக இதை அடாப்ட் பண்ணுற சாத்தியக்கூறு உண்டு? அதிகபட்சம் விட்டுறது, குறைந்தபட்சம் இந்த நாட்களாவது ஆகுங்க ஓரளவு ஒரு சரியாக வரும் அப்படின்னா எவ்வளோ நாள்?
ஸோ ஆவரேஜாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வாரத்துலேருந்து எட்டு வாரம், ரெண்டு மாதம் ஆகும்னு ஒரு ஜென்ரலாக சொல்லுவோம். சில பேருக்கு ரெண்டு வாரத்துலேயே சரியாயிடுறது, அவங்க வந்து சமையல் வேலை ரெண்டு வாரத்துலேயே ஆரம்பிச்சிடுறாங்க. சில பேருக்கு ஆறு மாதம் ஆகுது எல்லா வலியும் போகிறதுக்கு. சில பேருக்கு ஈவன் ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் மெயினாக அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம் தாண்டின பிற்பாடு அந்த வலியே போயிடும், எதுவுமே இருக்காது, வலியும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. இதுதான் மேக்ஸிமம். இங்கே மட்டும் இல்லை, எல்லா நாட்கள்லையும் இதே தான் இஷ்யூ. ஈவன் வெளிநாட்டில் போனால் கூட அவங்களும் இதே மாதிரி தான் சொல்லுவாங்க, ரெண்டு மாதத்துலேருந்து ஆறு மாதம் உங்களுக்கு வலி இருக்க தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் வலி இருக்கும், எல்லா வலியும் உடனே போயிட போகிறதில்ல. ஏன்னா நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி உள்ளே இருக்கிற மூட்டை மாற்றி வேறு மூட்டை வச்சுருக்கோம், அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு மசில்ஸுக்கு எல்லாத்துக்கும் டைம் ஆகும். அதுக்கு இந்த டைம் தான் நம்ம வந்து டூ டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும். ரெண்டாவது என்னென்னா வந்து லாங் டேர்ம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் இப்படி பார்க்குற நேரத்தில் வலி வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்கும், ஜாஸ்தி ஆகிட்டே இருக்காது. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணாத பட்சத்தில் என்னாகும், வலி வந்து இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ சப்போஸ் ஒருத்தர் உடம்புல வந்து ரெண்டு மூட்டும் தேஞ்சு போயிடுச்சு, நீங்கள் ஆப்ரேஷனே பண்ணலை, இது அடுத்த வருஷம் இன்னும் ஜாஸ்தியாக வலிக்கும், மூணு வருஷம் கழிச்சு இன்னமும் ஜாஸ்தியாக வலிக்கும், அஞ்சாவது வருஷத்துலேருந்து நடக்கிறதே ரொம்ப கஷ்டமாகிடும், டாய்லெட் பாத்ரூம் கூட போக முடியாமல் ஆகிடும். ஸோ நிறையா பேர் நம்ம ஊரில் அந்த ஸ்டேஜில் தான் வருவாங்க. அந்த ஸ்டேஜில் வர நேரத்தில் உங்களுக்கு இவ்வளோ நாலஞ்சு வருஷமாக இருக்கக்கூடிய வலியோடய சேர்த்து நீங்கள் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லாமல் இருக்கிறனால மசில்ஸும் வீக் ஆகிடுறது, போனும் பெண்ட் ஆகிடுறது, பலவிதமான காம்ப்ளிகேஷன்ஸோடு பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு ரிகவரியும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். அதில்
எலும்பு தேய்மானம், அதனால் ஏற்படுற வலி, இதை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மூலமாக சரி பண்ணுறது ஒரு பக்கம். பலருக்கு ஏற்படுகிற கேள்வி, எங்கள் வலி மாத்திரம் இல்லைங்க, எனக்கு எலும்பு இப்படி வளைஞ்சிருச்சுங்க, காலை இப்படி இப்படி நடக்கிறேங்க, ஒரு கால் அப்படியே சுருங்கிட்டு சோம்பி போனது மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கான கேள்வி என்னென்னா, என்னுடைய மூட்டு பிரச்சனையினால தான் இது வந்துச்சா? ஒருவேளை என்னுடைய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணும்போது வளைஞ்சிருக்கிற என்னுடைய எலும்புகள் பழைய இயல்புக்கு திரும்புமா, அல்லது அது இயல்பாகத்தான் இருக்கும், மூட்டு தான் சரி செய்யப்படும், வலி இல்லாமல் நாம் வாழலாமே தவிர இந்த எலும்பு வளைஞ்சதையோ அது சுருங்கி போனதையோ ஒரு பக்கம் இறங்கி இருக்கிறதோ சரி பண்ண முடியாது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, ஆக்சுவலி வந்து நம்ம மூற்று மாத்திரை அறுவை சிகிச்சை பண்ணுற நேரத்தில் அந்த வளைஞ்ச எலும்பு, that is எலும்பு ஓரளவுக்கு வளைஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் கண் பார்வையில் பார்க்கும்போது உங்கள் கால் வந்து நேரபடியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே மைல்டாக இருக்கும்.
உள் உள்ளுக்குள்ளே வளைஞ்சிருக்கும், ஆனால் வெளியில் பார்க்கும்போது சாதாரண. சரி,
அது எல்லா வளைவும் நம்மளால் ஸ்ட்ரைட் பண்ண முடியாது. சில வளைவெல்லாம் மூட்டிக்கு கீழே இருக்கும், அதெல்லாம் நம்ம ஸ்ட்ரைட் பண்ண போகிறதில்ல. பட் முட்டியில் இருக்கக்கூடிய என்ன வளைவு இருக்கோ எல்லாத்தையும் ஸ்ட்ரைட் பண்ணிவிடுவோம். ஸோ கண் பார்வைக்கு உங்களுக்கும் பேஷண்ட்டுக்கும் பார்வைக்கு வந்து அந்த வளைஞ்ச போன கால் அது வந்து நேர்படியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குற வரவங்களும் கால் நேராக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அறுவை சிகிச்சையிலே இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the steps. இது வந்து நம்ம டிஃபார்மிட்டி கரெக்ஷன்னு சொல்லுவோம். அந்த டிஃபார்மிட்டி நாங்கள் வந்து நேர்படியாக பண்ணி கொடுத்துருவோம். அது
மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை யாருக்கெல்லாம் அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், வயசாயிடுச்சு, எலும்பு தேஞ்சிருச்சு, பண்ணணும். பயங்கர ஒபிசிட்டி, நூற்றி சொச்சம் கிலோ இருக்காங்க அவங்க வயசுக்கு, அவங்களுக்கு பண்ணி ஆகணும் எலும்பு தேய்மானம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பலருக்கு எழுகிற கேள்வி, சார் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு தான் சார் ஆகுது சார், நான் ஒபிசிட்டி கூட கிடையாது சார், நல்லா நடப்பேன், எனக்கு வயசும் அவ்வளோ இல்லை, அப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் சார் மூட்டு ரெண்டு வீங்கி போய் மாற்று அறுவை சிகிச்சைக்கு போகணுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஸோ ரெண்டு தெரிஞ்ச காரணம் இல்லாமல் தெரியாத ஒரு விஷயத்துக்கு கேள்விகள் மட்டும் நிற்கிது. இதுக்கு என்ன பதில் டாக்டர்?
ஸோ எதனால் வருதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இது பரம்பரையாக வருது.
ஓ,
இது வந்து ஜெனட்டிக்கு, ஹெரிடிட்ரி. எயிட்டி பர்சன்ட் கேசஸில் வந்து உங்கள் குடும்பத்தில் யாராவது இருப்பாங்க அந்த மாதிரி, அவங்களுக்கும் மூட்டு வலி வந்திருக்கும். இப்போ நம்ம ஜெனட்டிக்னு சொல்லுவோம், அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. சப்போஸ் நம்ம என்னோடய அப்பாவுக்கு வந்து மூட்டி வலி வந்திருக்கு, அவங்களுக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசில் வந்தது. எனக்கும் அதே அறுபத்தஞ்சு வயசில் தான் வரும்னு அவசியம் இல்லை, எனக்கு நாற்பது வயசுலேயே வரலாம். ஏன்னாக்கா அந்த ஜீன்ஸ் என் பாடியில் இருக்குது. அதே மாதிரி எனக்கு மேபி எழுபத்தஞ்சு வயசில் கூட வந்தால் வரலாம். ஸோ அந்த குடும்பத்தில் வரக்கூடிய அதே டயத்தில் தான் உங்களுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு சீக்கிரமாக வரும், லேட்டாகவும் வரும், வராமல் கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. ஜெனட்டிக்னு சொல்லும்போது, ஹெரிடிட்ரின்னு சொல்லும்போது இதுதான் மெயின் காரணம். இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தலையில் முடி இருக்காது, முடி சின்ன வயசுலேயே விழுந்துடும். அது வந்து கெராட்டின் சல்ஃபேட்னு ஒரு ப்ரோட்டீன்.
முழங்கால்லையும் அதே மாதிரி ஒரு புரோட்டீன் தான் இருக்குது, கெராட்டின் கான்ட்ராய்டின் சல்ஃபேட். அதுவும் தானாகவே விழுந்துடும். அது அது ஏன் விழுந்துருது? தலையில் முடி விழுற மாதிரி ஜெனட்டிக் ஹெரிடிட்ரி, அப்பாவுக்கு தலைமுடி போயிடுச்சு, எனக்கும் தலைமுடி போயிடுச்சு. அதே மாதிரி தான் முட்டி உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜவ்வும் தானாகவே விழுந்துட்டு போயிடுறது. இதுதான் தேய்மானம்னு சொல்கிறோம் நம்ம. இந்த தேய்மானம்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுனால பப்ளிக் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஏதோ நிறையா ஓவராக ஒர்க் பண்ணிட்டேன், அதனால தான் இது தேஞ்சு போயிடுச்சு. ஆக்சுவல் காரணம் வந்து யாருக்குமே தெரியாது. டாக்டர் சயின்டிஸ்ட் வந்து ஒரு தேய்மானம்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்களே தவிர, பட் அது வந்து ஒரு மாதிரி நோய், அது it is a kind of ஒரு டிசீஸ் அது.
உள்ளுக்குள்ளே பல பிரிவுகள் இருக்குது அதுக்குள்ளே. ஓகே,
ஏன்னா இந்த டிசீஸ் வந்து உங்களுக்கு முட்டியில் மட்டும் வராது, உங்களுக்கு உங்களுக்கு கை விரல்லையும் வரும். இந்த கை விரலோட லாஸ்ட் ஜாயிண்டில் வரும். இந்த லாஸ்ட் ஜாயிண்டில் எவ்வளோதான் உங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் வருது அங்கே, அவ்வளோவா ஒன்றும் இல்லை அங்கே. ஆனால் கூட அந்த ஜாயிண்டில் வரும், அது கட்டை விரலோட பேஸில் வரும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் சில ஏரியாஸ் ஆஃப் the பாடிஸில் வந்து உங்களுக்கு இது அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் இது நோய் பேர் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் சாதாரண பேச்சுக்கு வந்து தேய்மானம்னு சொல்லுவோம். அதுக்கு ஆக்சுவலாக காரணம் யாருக்குமே தெரியாது, பட் ஜெனட்டிக் ஹெரிடிட்ரி தான் மெயின் ரீசன் இதுக்கு.
இந்த மாதிரி ஜெனட்டிக்காக வர்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக கஷ்டம் நான் நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய கேள்வி சந்தேகம் தான் இது. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சுங்கிறத பையன் சொன்னால் ஒழிய தெரியாது, என் தாத்தாவுக்கு இருந்துச்சுங்கிறத அவங்க அப்பா சொன்னால் ஒழிய தெரியாது. அப்போ நான் அறுபத்தஞ்சு வயசில் அவருக்கு வந்துச்சு, நான் நாற்பது வயசில் கவனமாக இருக்கணுங்கிறது இவருக்கே தெரியாது, அவங்களுக்கு வந்தது. அதனுடைய இன்னொரு பகுதி, சரி அப்படி தான் எங்கள் அப்பாவுக்கு வந்துருச்சு, அறுபத்தஞ்சு வயசில் வந்துச்சான் சார், எனக்கு இப்படி கால் வலி இருக்குன்னு சொன்னேன், எனக்கு அப்போ இந்த மாதிரி வந்துச்சுப்பா அறுபத்தஞ்சு வயசுலன்னு சொல்லார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் டாக்டர்? அதாவது உடனடியாக அவங்களுக்கு இந்த ஹெரிடிட்டரியில் இருக்கிறத கணக்கில் வச்சு ஹெரிடிட்டரி மூலமாக இவருக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெஸ்ட், அல்லது அது வர்றதை தடுப்புறதுக்கான முயற்சிகள், அல்லது வந்தே ஆகும், நீங்கள் இத்தனை வருஷத்தில் சர்ஜரி பண்ணால் போதும், அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும்னு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நம்மள்ட்ட அந்த வசதி இருக்கா?
ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஜெனட்டிக் ஹெரிடிட்ரின்னு சொல்லும்போது நீங்களே சொல்லிட்டீங்க, அதில் பெரிய விதமான நம்ம வந்து அதை ரெக்டிஃபை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போது நம்ம ஃபேமிலியில் இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம அதுக்குன்னு ஏற்ற மாதிரி ஒரு சில ஸ்டெப்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம லைஃப் ஸ்டைல் பிஹேவியர் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து நம்ம உடம்பை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம லைஃப்பில் அது வரக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது ரொம்ப ஹையாக. என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து வெயிட்டு கம்மியாக வச்சுக்கணும். வெயிட்டு ரொம்ப ஓவராக ஆகாமல் பார்த்துட்டே தான் இருக்கணும். நம்பர் டூ வந்து ஸ்ட்ரென்த் மெயின்டைன் பண்ணணும். உங்கள் மசில்ஸ், உங்கள் சதையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த், சாதாரண ஸ்ட்ரென்த், நீங்கள் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ இதில் தான் நான் சொல்கிறேன், தேய்மானம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணி ஜாஸ்தியாக தேஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ஏன்னா அது தப்பான ஒரு ராங் கன்செப்ட். ரெண்டாவது, யோகா கூட பண்ணலாம். யோகா நல்லா பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். இந்த யோகா பண்ணனாலே உங்களுக்கு வந்து வலி வந்து அவ்வளோவா தெரியாமல் இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கிற தேய்மானம் அது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குமே தவிர உங்களுக்கு வலி தெரியாமல் இருக்கும்.
மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணால் என்னால் முதல்ல என்னுடைய மூட்டு எந்த அளவுக்கு செயல்பாட்டில் இல்லாமல் இருந்ததோ அதை விட ஃப்ளெக்சிபிளாக எந்த பக்கம் வேணாலும் என்னுடைய மூட்டை நான் வளைக்கலாம், தேய்க்கலாம், உட்காரலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல், அந்த மாதிரி ஒரு தன்மைக்காகவே இது உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு ஒரு சாரருடைய பேச்சு. இன்னொரு சாரர் அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் அதுக்காக நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பின்னால் முன்னால் நீங்கள் நினச்ச மாதிரிலாம் சுற்றலாம் முடியாது. அது கூட நீங்கள் சமணம் போட்டு உட்காரணுமா, சேரில் இப்படி தான் உட்காரணும், there is positioning. அப்படின்னா அந்த மூட்டு விலகிறதுக்கோ உங்களுடைய சர்ஜரியில் கோளாறு ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. எது உண்மை டாக்டர்?
ரெண்டாவது சொன்னது தான் உண்மை. ஃபைனலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மனுஷன் பண்ணும் மூட்டு. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம இந்த மூட்டி வந்து இப்போ நம்ம போட்டோம்னா இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம் ஓடும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதில் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணால் தான் இருபத்தஞ்சு வருஷம் ஓடும். அது நீங்கள் அதை மீறி நீங்கள் தரையில் உட்காந்து சப்பலாங்கால் போட்டு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் ஃபுட்பால் விளாடுறேன் கிரிக்கெட் விளாடுறேன் இதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த இருபது வருஷம் கேரண்டி வந்து பதினஞ்சு வருஷமே இல்லை பத்து வருஷத்துலேயே முடிஞ்சிடும் அது. ஸோ இது சாதாரண ஒரு மெஷின் மாதிரி. ஸோ நீங்கள் அதை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ சில அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. தரையில் உட்காரக்கூடாது. தோ கால் நல்லா வளையும், உங்களுக்கு நல்லா பெண்ட் ஆகும். தரையில் உட்காந்து எழுந்திருக்கும் போது இருக்கக்கூடிய ப்ரெஷர், அங்கே முட்டியில் வரக்கூடிய ஸ்ட்ரென்த்து நிறைய ஜாஸ்தியாக வரும் அது. ஸோ மனுஷன் பண்ண மூட்டு அந்த உள்ளே இருக்கிற பிளாஸ்டிக் அவ்வளோலாம் தாங்காது. இருபது வருஷம் முப்பது வருஷம் நீங்கள் அதே மூட்டியை ஓட்ட பார்க்கணுன்னா அவ்வளோ வருஷம் ஓடாது. அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துலேயே போயிடும் அது போட்டு. அப்புறம் மறுபடியும் இன்னொரு வாட்டி உங்களுக்கு அதை அதே அறுவை சிகிச்சை மூட்டு மாத்திரை ரெண்டாவது வாட்டி பண்ண வேண்டியதாக வந்துடும் அது.
ரொபாட்டிக் சர்ஜரியில் உள்ள துல்லியம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியல. ப்ரிசிஷன், ஒரு விஷயத்தை டாக்டர் கீறி உள்ள கையோடு போய் கையாளுறதுக்கும் அந்த மிஷினை ஒரு கண்ட்ரோலில் வச்சு கையாளுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த துல்லியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையினுடைய துல்லியம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வெற்றியை சாத்தியமாக்குது டாக்டர்?
அறுவை சிகிச்சை பண்ணுற நேரத்தில் இந்த ரொபாட்டிக்னு ஒரு இது எலிமெண்ட் எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அது கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம அந்த பிளானை மறுபடியும் என்ன நினச்சோமோ அதே எக்ஸாக்ட் பிளான் நம்மளால் கொண்டு வர முடியும். இதனால் என்ன ஆகும்னா உங்களோட முட்டி வந்து இன்னும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், வலி இல்லாமல் இருக்கும், ரொம்ப வருஷம் இன்னும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இன்னும் நிறையாவே இருக்குது. ஸோ இதனால இந்த ரொபாட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிறது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டூல். இப்போ சாதாரண நீங்கள் ஒரு ஆவரேஜாக கேட்டிங்கன்னா டாக்டர் ஃபஸ்ட்டு வந்து should be well versed. Knee replacement பற்றி என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அது நல்லா தெரியணும். அது அதுக்கு மேற்கொண்டு இருக்க நெக்ஸ்ட் ஸ்டெப் தான் இது வந்து ரொபாட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட்.
தேய்மானம் எவ்வளவு இருந்தாலும் இரண்டு கால்லையும் ஒரே நேரத்தில் சர்ஜரி பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று. இல்லை இரண்டு கால்லையும் ஒரே நேரத்தில் சர்ஜரி பண்ணால் இவங்க முழுதுமாக முடங்கி போயிடக்கூடும். ஒன்றில் பண்ணலாம்.
இன்னொன்று அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கிறது வேறு. என்னுடைய இந்த முதல் கேள்வியை எங்கே கொண்டு வரேன்னா, எவ்வளவு பேருக்கு பத்து அறுவை சிகிச்சை நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒரே நேரத்தில் எத்தனை பேருக்கு இரண்டு மூட்டையும் மாற்றுவீங்க?
ஸோ ஜென்ரலி ரெண்டு மூட்டும் மாற்றுறது என்னோட இதில் வந்து அரௌண்ட் மேபி சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டு முட்டியுமே வந்து ரொம்பவே வலிக்குது, நல்லாவே வலிக்கிறது. ஒன்று மட்டும் மாற்றி விட்டால் இன்னொன்றும் அவங்களுக்கு வலி இருந்துட்டு தான் இருக்கும். ரெண்டாவது விஷயம், இவங்க வந்து மெடிக்கலி அவங்க வந்து ஃபிட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு ஹீமோக்ளோபின் சுகர்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, கண்ட்ரோலாக இருக்குது, ஹார்ட் நல்லா இருக்குது. பலவிதமான ஆங்கிளில் பார்க்கும்போது உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ரெண்டு அறுவை சிகிச்சை ஒரே நேரத்தில் பண்ணுறதுக்கு சக்தி இருக்குது அவங்களுக்கு தாங்கிறதுக்கு. இந்த டெசிஷன் நம்ம எடுத்த பிற்பாடு நம்ம டீம் டிசைட் பண்ணும், சரி உங்களுக்கு ரெண்டுமே பண்ணிக்கலாம் ஒரே டயத்தில். ரெண்டுமே பண்ணுறதுல உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நான் ஆப்ரேஷன் முடிஞ்ச பிற்பாடு கொடுக்குற வலி மாத்திரைகள், அந்த வலி மாத்திரை நான் ஒரு டோஸ் கொடுத்தா உங்களுக்கு ஒரு முட்டிக்கும் அதே டோஸ் தான், ரெண்டு முட்டிக்கும் அதே டோஸ் தான். ஸோ நீங்கள் டோஸ்ன்னு பார்க்கும்போது அதே டோஸ் தான் உங்களுக்கு ஒரு வேளை தான் கிடைக்கிறது. ரெண்டாவது, ஒரே ஆப்ரேஷனில் உங்களுக்கு ரெண்டுமே முடித்து நீங்கள் ரிகவரியும் உங்களுக்கு சீக்கிரமாக முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் you're back to normal. மறுபடியும் ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போய் மறுபடியும் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறது சில பேர் பயப்படுவாங்க. அந்த ஆப்ரேஷன் எனக்கு அவ்வளோ வலிச்சது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைமையில் என்ன ஆகிடும்னா அவங்களுக்கு ஒரு கால் நல்லாயிருக்கும், இன்னொரு கால் நல்லாவே இருக்காமல் அவங்களோட ஆக்டிவிட்டியும் அவ்வளோ நல்லா வராமல் அப்படியே நின்று போயிடும் அது பாட்டுக்கு. ஸோ அவ்வளோ ரிலீஃபும் வராது அவங்களுக்கு.
ரெண்டு காலுக்கும் ஒரே நேரத்தில் அறுவை சிகிச்சை பண்ணிடுறது உள்ள அட்வான்டேஜஸ் சொன்னீங்க. இப்போ அடுத்தது வரும்பொழுது ஒரு கால் இப்போ பண்ணலாம், இன்னொரு கால் அப்புறம் பண்ணலாம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அந்த வலி ஒரு காலில் இருக்கும், அறுவை சிகிச்சை பண்ண காலில் இருக்கும். ஆனால் மன ரீதியாக அவங்களுக்கு என்னோட இன்னொரு கால் அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க, இது நல்லா இருக்குது டாக்டர் சொல்லிட்டார் அப்படிங்கிற ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்கும். இந்த காலினுடைய வலியை இந்த கால் தாங்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறது மாதிரி ஒரு மூன்று மாதம், நாலு மாதம், ஆறு வாரம், எட்டு வாரம் அவங்களுக்கு இந்த மூட்டு செட் ஆகிறதுக்குள்ள இந்த மூட்டினுடைய வலியை இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணும் பொழுது குறைவாக இருந்த தேய்மானம் இந்த உடம்பினுடைய ஒட்டுமொத்த வெயிட்டையும் இது கேரி பண்ணும் பொழுது இந்த மூட்டு கொஞ்சமாக தேய்மானத்தோடு இருந்தது வெகு சீக்கிரம் தேய்மானத்துக்கு போகாதுங்கிறது என்ன நிச்சயம்?
அது அப்படி இல்லைங்க. அது அதான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு, இந்த தேய்மானங்கிறது வந்து உங்கள் ஆக்டிவிட்டிக்கு மேலே அவ்வளோ டிபெண்ட் இல்லை. அது இது தானாகவே தேஞ்சு போகும். நீங்கள் இது செஞ்சீங்க, நீங்கள் செய்யலை, இதனால தான் இது தேஞ்சு போயிடுது, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் இன்னொரு காலையும் நீங்கள் லோடு கொடுத்தா அந்த தேய்மானம் அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு வலி மேபி இன்னும் ஜாஸ்தியாக தெரியும். ஏன்னாக்கா அந்த தேஞ்சு போன மூட்டில் நீங்கள் இன்னும் லோடு கொடுக்குறீங்க, அதனால் உங்களுக்கு வலி இன்னும் அதிகமாக தெரியுமே தவிர உள்ளே இருக்கிற தேய்மானம் அதே மாதிரி தான் இருக்கும். அது ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்லேயோ சிக்ஸ் மந்த்ஸ்லேயோ அது ஒன்றும் இன்க்ரீஸ் ஆகாது. மேபி ஒரு அஞ்சு வருஷத்தில் வேணால் இன்னும் கூட ஜாஸ்தி ஆகலாம். Because அந்த டிசீஸ் ப்ராசஸ் அப்படி இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அது பாட்டுக்கு இன்னும் தேஞ்சு போயிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. ஸோ நீங்கள் ஒரு கால் பண்ணி இன்னொரு கால் பண்ணுறதுனால ஒன்றும் அப்படி ஒன்றும் கெடுதல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் ரெண்டு முட்டையும் பண்ணும்போது ஒரே டயத்தில் எல்லாமே நீங்கள் முடிச்சிடலாம். ஆனால் சில பேருக்கு மெடிக்கல் கண்டிஷன் நல்லா இருக்காத பட்சத்தில் வந்து நம்ம ஒன்று பண்ணி இன்னொன்று தான் பண்ண முடியும். நமக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அதில்.
மருத்துவத்துறையில் இருதயம் தொடர்பான அறுவை சிகிச்சைகள், இப்படி பல அறுவை சிகிச்சைகளை நம்ம பெரும்பாலும் பார்க்குற ஒரு விஷயம், ரோபாட்டிக் அப்படிங்கிறது மாதிரியான உலகனுடைய நவீன சிகிச்சைகள் நம்மள்கிட்ட கிடைச்சாலும் கூட, இல்லைங்க இது அதில் பண்ண முடியாதுங்க, ரோபாட்டிக்கில் பண்ண முடியாது, நம்ம சாதாரணமாக தான் பண்ணணும், இது ஓப்பனில் தான் பண்ணணும், இதை வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும்னு ஒரு சிஸ்டம், பழைய சிஸ்டம் முழுமையாக மறக்கப்படலை அல்லது மறுக்கப்படலை பல்வேறு காரணத்துக்காக. ரொபாட்டிக் சர்ஜரின்னு எடுத்துக்கும் பொழுது அப்படி இல்லை, எதை வேணாலும் ரொபாட்டிக்கில் சரி பண்ணலாம்னு முடிவெடுக்கலாமா? இல்லை, ரோபாட்டிக்கில் கூட இல்லாமல் சில விஷயங்களை பழைய முறையில் நம்ம பண்ண வேண்டியதில் தான் இருக்கமா?
கரெக்டுங்க, நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க. சில வந்து கண்டிஷன்ஸில் உங்களுக்கு ரோபாட் வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்போ எலும்பு வந்து தேய்மானம்னு ஒன்று இருக்குது, that is மூட்டி தேய்மானம். இன்னொன்று வந்து எலும்பு வந்து வீக் ஆகிடும், அது பேர் ஆஸ்டியோபோரோசிஸ்னு பேர். அதில் என்ன ஆகும்னா எலும்பு தானாகவே கட்டுன்னு உடஞ்சிரும். ஸோ இந்த ரோபாட்டிக் நம்ம சர்ஜரி பண்ணுற நேரத்தில் எலும்புக்குள்ளே ரெண்டு மூணு பின்ஸ் நாங்கள் போடுவோம். ஏன்னா அந்த ரோபாட் வந்து அதை படிக்கணும், அது அது படிக்கிறதுக்குன்னு சில சிக்னல்ஸ் இருக்குது. அந்த சிக்னல்ஸ் ஏற்படுறதுக்குரிய சில பின்ஸ்லாம் நாங்கள் எலும்பில் குத்தி போடணும். அது ஸோ ரொம்ப போன் ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா அந்த குத்தி போன இடத்துலேருந்து எலும்பு கிராக் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி கேசஸில் வந்து ரோபாட்டிக் வந்து generally we avoid. Standard knee ரீப்ளேஸ்மெண்ட்டே பண்ணி அதுலேயும் நல்ல ரிசல்ட்ஸ் தான் வருது. ஸோ நம்ம அதை மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ சில கேசஸில் நாங்கள் வந்து ரோபாட்டிக் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ரொம்ப டிஃபார்மிட்டி, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கேஸ் கூட சம்டைம்ஸ் ரோபாட்டிக் வந்து சரியாக வராது. It depends அது என்ன மாதிரி ரோபாட், அதுலேயும் உங்களுக்கு வேரியஸ் டைப்ஸ் இருக்குது.
கோமாபிலிட்டிஸ் இருக்குது, இல்லைங்க டயபெட்டிக் இருக்குது, ஆனால் பக்கா கண்ட்ரோலில் வச்சுருக்காரு, பிபி கரெக்டாக வச்சுருக்காரு, தொடர்ச்சியாக அவர் சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு தடவை டாக்டர் ஃபேமிலி டாக்டர்கிட்ட போயிடுறாரு, எல்லாம் சரியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எளிதில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மற்றது நம்ம சிகிச்சையினுடைய வெற்றியை பொறுத்து அது சீக்கிரத்தில் மாறுபடும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை கோமாபிலிட்டிஸ் இருக்கிறவங்கள நீங்கள் அறுவை சிகிச்சைக்கு முன்னால் அதை எல்லா லெவலையும் கரெக்ட் பண்ணி கொண்டு போகிறதுனால ரெண்டு பேருக்கும் ஒரே ரிசல்ட் தான் எடுத்துக்கலாமா?
கோமாபிட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா வந்து ரிக்கவரி டைமில் பெரிய ஒன்றும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வராது. Complication rate.
Okay,
so ஒருத்தருக்கு வந்து காம்ப்ளிகேஷன், என்ன காம்ப்ளிகேஷன் அப்படின்னு கேட்டால் இன்ஃபெக்ஷன், சீல் பிடிக்கும் இல்லை பசு பிடிக்கும். ஸோ உங்கள் டயபெட்டிக் கண்ட்ரோல் சரியாக இல்லாத பட்சத்தை உங்களுக்கு ஈஸியாக சீல் பிடிக்கும். ஸோ அந்த சான்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடுது. இப்போ ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா it is even less than point one percent infection rate வந்து. பட் உங்களுக்கு டயபெட்டிக் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ரேட் கொஞ்சம் maybe up to one percent ஆகிடும். ஸோ ஈவன் then அந்த ரேட்டும் ரொம்ப லோ தான். பட் ஆனால் அந்த சான்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால இந்த கோமாபிட் கண்டிஷன்ஸில் இந்த டயபெட்டிக் ஹைப்பர் டென்ஷன் கண்ட்ரோலாக எல்லாம் இருக்கிற போது உங்களுக்கு வந்து காம்ப்ளிகேஷன் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு முதல்ல கண்ட்ரோல் பண்ணி பண்ணுறது தான் பெட்டர். ரிக்கவரி டைம்னு பார்க்கும்போது மேபி அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இருக்காது அதில்.
வித்தியாசம் இருக்கா? சர்ஜரிங்கிற வார்த்தை, அறுவை சிகிச்சைங்கிற வார்த்தைங்கிறது என்றைக்குமே நமக்கு மகிழ்ச்சி கொடுத்ததில்லை, அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும்.
ஆனால் ஒரு சிறந்த மருத்துவர்கள் தான் அதை வந்து அந்த அந்த விஷயங்களை தெளிவாக எளிதாக புரியிற மாதிரி சொல்லி பயப்படாதீங்கன்னு சொல்ல முடியும். உங்களுடைய அருமையான அந்த கருத்துக்கள் இன்றைக்கி அதை தான் எங்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குச்சு. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர். உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி my doctor at Apollo hospitals dot com. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஆறு ஆறு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.